ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு மகேஸ்வர சட்சத்தம் குருவே குருமோகன் நமோ நமஸ்தே. விநாயகனே விக்னராஜ ஜெகநாத ஜான சமர்த்தி கோதி ஓம் நாயகர்மா ஓம் நாயகர்மா ஓம் நாயகர்மா கிருந்த மகாகாய் ஸ்ரீ கோடி சமப்பிரதா நேர் விக்ன குரு சர்வகாரி சர்வதாம் சக்தி ஓம் சக்தி ஓம் நம சிவாய நம நர்பஸ்வான சுனசேகரபதி ஓனம் சுனரமந்தானி வாழைக்குமரி மாகால் நிரந்தர நீல்கால பைரவி திரிசூலி தேவன சுரமர்த்தினி ஓம் சக்தி ஓம் சக்தி அளவாங்குழி இருக்கும் அன்னோமைய பார்வதியே திரளாத கன்னியாமரித்தாக நமனை காக்கும் பரவரைய வரத்தின் பரவர சங்கசுத்திர சுபக்கன்ம திருவர சுந்தரியே ஓம் திருட சுந்தரி சௌந்தரி தில்லோகனாய் தீபொலி பிரதுபிய வாழை பரமேஸ்வரி திருஷ்டாந்தனம் சொர்ணம் தனம் கல்வி வீரம் ஆனந்தம் ஆரோக்கியம் மன நிம்மதி தருக சுவாஹா. அன்பார்ந்த நேயர்களுக்கு அடியரது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிலையத்தில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டுமல்ல, ஜோதிடம், வைத்தியம், மாந்திரிகம், ரசமணி, ராஜோஷமை, வர்மம், யோகா, மூச்சுப்பயிற்சி, பிராணாயாமம், தியானம், தவம் போன்ற ஆன்மீக கருத்துக்கள் சொல்லக்கூடிய கலைகளை கற்று அதன் மூலமாக நீங்கள் பல மடங்கு முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த கலைகள் மூலமாக உங்களுக்கு உடல் நலம், மனநலம், ஆனந்தம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி அருளும் பொருளும் புகழும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கலைகளை மதிக்க தெரிந்தவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். வாழ்க்கையில ஒரு அறிவுரையை சொல்றவங்களுக்கு சொல்றதுக்கு ஆசைப்படுவாங்க, மற்றவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படத்தான் செய்வாங்க. அதை கேட்கிறவங்களுக்கு விருப்பம் இருந்தா கேட்கலாம், விருப்பம் இல்லைன்னா அதை குறை சொல்லி இவங்க பெரிய ஆள் ஆக வேண்டிய தேவையும் இல்லை. அதனால காக்கைக்கு ஏது கருவூல சம்பளம் அப்படிம்பாங்க. காக்கைக்கு ஏது கருவூல சம்பளம், அது பாட்டு கத்திட்டு போயிட்டே இருக்க வேண்டியது, சம்பளத்துக்காக கத்த போறது இல்லை. அது காக்கைக்கு கருவூல சம்பளம் கொடுக்க போறோமா நம்ம? அது ஒன்றும் கிடையாது. அது மாதிரி கூகைக்கு குழல் விளக்கு இருக்கா? இல்லை. குழல் விளக்கு வச்சுக்கிட்டோம்னு அது வீட்டில் இருக்க போறது இல்லை. கூகைக்கு ஏது குழல் விளக்கு அப்படிம்பாங்க. அது மாதிரி வாக்கு சொல்றவங்க, புலவர்கள், ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள் இவர்கள் எல்லாருமே நல்லதை சொல்லிட்டே இருப்பாங்க. கேட்கிறவங்க கேட்க வேண்டியதான், கேட்காதவங்க கேட்காம போக வேண்டியதான். அதனுடைய பலன்கள் அவங்க அனுபவிச்சுட்டு போக வேண்டியதான். அவங்க சம்பளம் கேட்க போறதில்லை. அது மாதிரி ஆன்மீகவாதிகள் நம் தமிழ்நாட்டில் நிறைய வந்தாங்க, போனாங்க, வந்துட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க, இனி வர போறாங்க. அதனால ஏத்துக்கிறவங்க ஏத்துக்கலாம், ஏத்துக்காதவங்கள அவங்கள குறை சொல்லி இவர்கள் பெரிய ஆள் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது தேவையில்லாத வேலைகள். அதனால இது உதாரணத்துக்கு அப்படிதான் சொல்லுவாங்க. இந்த அருள்வாக்கு பெருமையை என்ன சொல்லுவாங்கன்னா, காக்கைக்கு ஏது கருவூல சம்பளம், கூகைக்கு ஏது குழல் விளக்கு. அதே மாதிரி ஆன்மீகத்துல வந்து அருள்வாக்கு சொல்றவங்க, ஜோசியம் சொல்றவங்க, புலவர்கள், இப்படி உள்ளவங்க எல்லாருமே வந்து பிறரை மகிழ்விக்கணும், பிறரை வந்து மதிப்புக்குரியவங்கள ஆக்கணும், அவங்க வந்து நல்ல முறையில வாழணும், அவங்க ஆரோக்கியமா வாழணும், அறிவாளியா இருக்கணும்னு சொல்லி சொல்லத்தான் செய்வாங்க. அதை நம்ம ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தளவு. அதனால கறிக்கட்டை இருக்கு இல்லையா, எரிச்ச கறிக்கட்டை, அதை பாலில் எவ்வளவுதான் நம்ம கழுகு கழுகு கழுகுனாலும் அந்த கறிக்கட்டை நிறம் மாற போறதில்லை. ஆனா அதே கறிக்கட்டைய தீயில போட்டு வேக வச்சா நிறம் சிகப்பா மாறிடும். அந்த மாதிரி தான் ஆத்ம ஞானம் உள்ளவர்கள்ட்ட நம்ம பேச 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 பேச, நல்லவங்கள்ட்ட பேச பேச நல்ல கருத்துக்கள் கிடைக்கும். நல்ல ஆன்மீக சிந்தனையோடு அறிவோடு நிம்மதியாக வாழலாம். அதை விட்டுட்டு தீயவர்களையும் நய வஞ்சர்களையும் சண்டாளர்களையும் கூட்டு சேர்ந்தா நிச்சயமா நல்ல எண்ணங்களோடு வாழ முடியாது. கூடா நட்பு கேடில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடா நட்பு கேடில் முடியும். அப்ப நல்லவங்கள்ட்ட சேரு, கெட்டவங்கள்ட்ட விலகு. நல்லவங்கள்ட்ட பழகு, கெட்டவங்கள்ட்ட விலகு. இதுதான் கருத்து. இதை புரிந்து கொண்டு அவங்கவுங்க நல்ல முறையில் வாழ்றதுக்கு வழிவகை செய்து கொடுப்பதுதான் இந்த ஆன்மீக கலைகள். ஜோதிடம், வைத்தியம், மாந்திரிகம், ரசமணி, ராஜோஷமை, வர்மம், யோகா, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், தியானம், தவம், இது எல்லாமே வந்து ஆன்மீக கலைகள், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய கலைகள். அதனால இந்த கலைகளை வந்து புரிஞ்சவங்க புரியட்டும், புரியாதவர்கள் புரியாம இருக்கட்டும், பிறரை மதித்து நடக்கிறவர்கள் நடக்கட்டும், நடக்காதவர்கள் நடக்கட்டும், அதனுடைய பலன்களை அவர்களே அனுபவிப்பார்கள். அதனால கண் தெரியாதவனிடம் போய் கண்ணாடியை கொடுத்தா முகம் பார்ப்பானா? கண்ணே தெரியல, அவனை போய் கண்ணாடியை கொடுத்து ஏப்பா இந்த முகத்தை பாரு, இந்த முகத்தை பாரு, இந்த முகத்தை பாரு, நல்லா இருக்கு பாரு, அழகா இருக்கு பாருன்னு சொன்னா அவனுக்கு எப்படி பார்க்க தெரியும்? அது மாதிரி அவங்களே சண்டாளர்களா இருக்காங்க, துரோகிகளா இருக்காங்க, அடுத்தவங்களை கெடுக்கிறவங்களா இருக்காங்க, பிறரை கெடுத்து தான் வாழ்றாங்க. அப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் நல்ல ஒழுக்கத்தை பேசினா அவங்களுக்கு பிடிக்காது. இதுக்கு தான் சொல்லுவாங்க, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இதுதானடா. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிச்சயமா வாழ்ற கத்துக்கணும். நம்ம எப்படி வாழ்ந்தாலும் நம்ம குறை சொல்றதுக்குன்னு ஒரு கும்பல் இருந்துகிட்டே இருக்கும். நல்லவங்களா இருந்தே பாருங்க, அந்த நல்லவங்கள்ட்டையும் குறை சொல்லி சண்டாளர்கள் பெருமையா பேர பேர எடுக்க பார்ப்பாங்க. இதை உதாரணத்துக்கு இயேசுநாதரை சொல்லிக்கோங்க, நபிகள் நாயகத்தை சொல்லிக்கோங்க, சாக்ரட்டிஸை சொல்லிக்கோங்க, இவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இப்ப அரசியல்வாதிகளையும் எடுத்துக்கோங்க. அவரை நல்லவன்னு சொல்லுவாங்க பாதி பேர், ஒருத்தரை கெட்டவன்னு சொல்லுவாங்க.
ஒருத்தர் நல்ல அரசியல்வாதிகளாக இருந்தாலும் ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் அதை குறை சொல்றதுக்கே ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும் அப்படிங்கிறதான் வாக்கு. போற்றுனால் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுனா தூத்திட்டு போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதானே தெரியும், அடுத்தவங்களுக்கு கெடுக்கிறதுக்கு தானே தெரியும். அப்போ அவங்கள்ட்ட நம்ம என்ன பேசி என்ன லாபம் இருக்குது, அவங்களை திருத்தி என்ன லாபம் இருக்குது? அவர்களை திருந்தாதவர்கள், அவர்களை வந்து நம்ம திருத்தி வாழணும்னு நினைச்சோம்னா அது முடியாது. உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், சமூகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களாக கூட இருக்கட்டும், நம்மளை பிடிக்காதவங்கள்ட்ட பழகிறது நல்லதில்லை. இதை சொல்லித்தர்றது ஆன்மீகம். ஜோதிடத்தில் அறந்து ஆரம்பித்து 15 16 கலைகளை கற்றுக்கிட்டு இந்த கலைகள் மூலமாக பல மடங்கு நம்ம மற்றவங்களுக்கு உதவி பண்ணி தானும் வாழ்ந்து அவர் பிறர்களால் நல்லவர்களால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நல்லவர்கள் சிறிய குறைந்த நபர்களால் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களால் நம்ம நல்லா இருக்கிறோம், அவங்க நல்லா இருக்கிறாங்க. தீயவர்கள் மத்தியில் நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு வாழ்றது நாட்கள் குறைவாக இருக்கும். அதனால எடுத்த காரியங்கள் ஜெயமாகிறதுக்கும், வாழ்நாளில் ஆனந்தமாக வாழ்றதுக்கும், உடல் நலம் மனநலம் ஆனந்தமாக வாழ்றதுக்கும் இந்த ஜோதிடம், வைத்தியம், மாந்திரிகம், ரசமணி, ராஜோஷியமை, வர்மம், யோகா, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், தியானம், தவம், இவ்வளவு கலைகளும் நமக்கு தேவை. அதை சொல்லித்தர்றதுக்கு இருக்கக்கூடிய ஆசான்களிடம் நாம் சென்று அவர்களுடைய பணிவாக நடந்தால் அவங்க உள்ள ரகசியத்தெல்லாம் அப்படியே சொல்லித் தருவாங்க. இப்போ நான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறேன், என்னுடைய அனுபவத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் என்னை விட அதிகமாக படித்தவங்க அறிவாளிக, ஞானிக நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எனக்கும் பிறரை நல் வழியில் கொண்டு போக முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் நானும் இந்த கலைகளை கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். என்கிட்ட வர்றவங்களுக்கு ஜோதிடம், வைத்தியம், மாந்திரிகம், ரசமணி, ராஜோஷமை, வர்மம், யோகா, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், தியானம், தவம் இவ்வளவும் என்னால் முடிஞ்சதை கற்றுக்கிட்டதை நான் பயிற்சி எடுத்துக்கிட்டு அதன் மூலம் நன்மையை அடைஞ்சிட்டு அதன் மூலமாக கிடைக்கிற சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு சொல்லித்தர்றதுக்கு நான் ஆசைப்படுகிறேன். அதில் வந்து பிராப்தம் உள்ளவங்க மட்டும்தான் என்கிட்ட வந்து கற்றுக்க முடியும். பிராப்தம் இல்லாதவங்க என்கிட்ட கற்றுக்க முடியாது, வரவும் முடியாது, வர விட மாட்டாரு. ஏன்னா நம்ம கும்பிட்ற தெய்வம் அவங்கள வர விடாது. அதனால வர்றவங்க வரட்டும், வராதவங்களை பற்றி கவலை இல்லை. அதனால இந்த கலைகளை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க ஆண் பெண் யாராக இருந்தாலும் வரலாம். நேரில் வந்து கற்றுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நேரில் வராமல் ஆன்லைனில் புத்தகத்தில் இப்படி பண்ணுறது வந்து அவ்வளவு தூரம் சாத்தியமாகாது. ஏன்னா ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது. ஏட்டு சுரக்கா மாதிரி எழுதிக்கிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்போ அது வந்து சொல்லாது, திரும்ப சொல்லாது. ஆனால் ஆசான்கள்கிட்ட பழகும்போது அவங்க அப்பப்போ கருத்துக்களை எல்லா வன்மையிலையும் சொல்லித்தர கடமைப்பட்டிருப்பாங்க. அவங்க எளிமையாகவும் இருப்பாங்க, நாங்கள் வீரமாகவும் பேசுவாங்க, கோபமாகவும் பேசுவாங்க. எந்தெந்த வகையில் எப்படி எப்படி மாறுவாங்களோ அதன் மாதிரி மாறுவாங்க. அப்போ நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம பேச்சுக்களை கரெக்டாக பேசணும்னா, செயல்பாடு செஞ்சோம்னா வாழ்க்கையில ஆனந்தமாக வாழ்றதுக்கு வழிமுறைகள் உண்டு. அதனால இந்த கலைகள் மூலமாக நீங்கள் பயிற்சி எடுத்து பல மடங்கு முன்னுக்கு வரலாம். எத்தனையோ கவிதைகள் படிக்கிறோம், டிவி பார்த்து சீரியல் பார்த்து அழுகுறோம், எத்தனையோ பிரச்சனைகளை வந்து நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம், நிம்மதியற்று வாழ்கிறோம். இதுக்கு ஒரு கலைகளை கற்றுக்கிடலாம், இல்லை ஒரு தொழிலை கற்றுக்கிடலாம். பல மடங்கு நீங்கள் பல மடங்கு முன்னுக்கு வர்றதுக்கு அது வாய்ப்பை தரும். அதையே விட்டுட்டு நம்ம ஏதோ ஒரு பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு அங்கங்கே பிரச்சனைகளில் ஈடுபட்டுக்கிட்டு வேண்டாத புரணிகள் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளுடைய ஆன்மீகம் செயல்படாது. நீங்கள் எவ்வளோதான் தெய்வத்தை வேண்டினாலும் அது உங்களுக்கு நன்மை பயக்காது. எத்தனை தான் கோயிலுக்கு போனாலும் நல்ல எண்ணத்தோடு இருந்தால் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். நல்ல எண்ணம் இல்லைன்னா எந்த சாமி கும்பிட்டும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் எத்தனை கலைகளை கற்றும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் பிரயோஜனம் இல்லை. அதனால் ஆன்மீக கலைகள், இந்த ஆன்மீக கலைகளை மதித்து நடப்பவர்கள் வாழ்க்கையில் பல மடங்கு முன்னுக்கு வர வாய்ப்புகள் உண்டு.